ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கோத்ரேஜ் அப்படிங்கிற ஆப்பை தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஆப்போட டீட்டெயில்ஸ் வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சரியா? அது வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஆக்டிவிட்டி லான்ச் ஆனிச்சு அப்படின்னா நான் வந்து அது வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு போட்டிருந்தேன், அப்படி தானே? ஸோ அதில் வந்து ஆக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஆக்டிவிட்டி வந்து வாங்க வேண்டாம். ஏன் அப்படின்னா 979 ரூபா போடுறோம், நம்மளுக்கு டெய்லி தான் 430 ரூபா வருது அப்படின்னு நினச்சிட்டு யாரும் இதில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், ஓகேவா? 37 நாள் கழிச்சு தான் நம்மளுக்கு அந்த அமௌண்ட் ரிட்டர்ன் வரும். அது வரைக்கும் அந்த ஆப் வந்து ஒர்க்கிங்கில் இருக்காது, ஓகேவா? நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது வந்து ஸ்டேபிள்லேயே 35 நாள் மொத்தம் கொடுத்துருந்தாங்க, அப்படி தானே? இந்த ஆப் வந்து லான்ச் ஆனது கரெக்டாக 8ஆம் தேதி லான்ச் ஆயிருக்கு. அப்படிங்கும் போதுல 35 டேஸ் வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் மந்த்து 8ஆம் தேதி, அதுலேருந்து ஒரு 5 டேஸ்னால் 13, சரியா? ஏப்ரல் வந்து 13 வரைக்கும், ஓகேவா? அதுக்கும் நம்ம ஒரு 10 நாள் கம்மி பண்ணி 25 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. 25 நாள் வரைக்கும் நம்ம இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, ஓகேவா? ஏப்ரல் 1 வரைக்கும், ஓகேவா? ஏப்ரல் 1 வரைக்கும் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதா பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே வந்து இந்த வீடியோ பார்த்தா கூட ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஆக்டிவிட்டி வந்து இப்போ யாருமே இதில் வாங்க வேண்டாம். இந்த ஆப்பில் வந்து ப்ராஃபிட் பார்க்க போனால் ஒரு 158 ரூபா ப்ராஃபிட் மட்டும் இருக்கும். இதை எடுத்துகிட்டு இந்த ஆப் வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க, ஓகேவா? ஸ்டேபிளில் வந்து வேறு எந்த ஒரு அமௌண்ட்டும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. 397 ஃபஸ்ட் அமௌண்ட்டும், வெல்ஃபேரில் 397 ஃபஸ்ட் அமௌண்ட், ஓகேவா? ஸ்டேபிள் அமௌண்ட் வந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் வரவே வராது. வெல்ஃபேர் அமௌண்ட் வந்து 5 டேஸ் வரும், ஓகேவா? ஒரு நாளைக்கு 190 ரூபா வரும். நம்ம வந்து டெய்லி விட்ராவல் பண்ணிக்கலாம், ஓகேவா? 5 டேஸ் விட்ரா பண்ணிக்கலாம், ஓகேவா? ஒரு நாளைக்கு 190, 5 நாளைக்கு 952 ரூபா. நீங்கள் போட்ட அமௌண்ட்டு 700 சில்லறை போட்டிருப்பீங்க, ஓகேவா? இதில் ப்ராஃபிட்டு 150 சில்லறை, 158 ரூபா வரும், ஓகேவா? ஸோ அதை எடுத்துகிட்டு இந்த ஆப் வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. வேறு எந்த ஒரு அமௌண்ட் வந்து இதில் கீழெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க, ஓகேவா? ஆக்டிவிட்டி வாங்க வேண்டாம். Okay friends, thank you.